Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி ஆலோவேரா சோப் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நமக்கு நார்மலாகவே ஆலோவேராவில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது தெரியும். இன்றைக்கி இந்த ஆலோவேராவை வச்சு தான் நம்ம வந்து சோப் செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஆலோவேராவில் இருக்க ஜெல்லை தனியாக ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துக்கிறேன். எடுத்த இந்த ஆலோவேரா ஜெல்லை பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி வச்ச ஜெல்லை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன கப்பில் தான் வந்து காஸ்டிக் சோடா அளந்து எல்லாத்தையும் வந்து அளந்து போட்டிருப்பேன். இந்த டைம் வந்து நான் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் பண்ணுறதுனால நான் கொஞ்சம் பெரிய கப்லேயே வந்து எடுத்துக்கிறேன்.
3 கப் அளவுக்கு நான் ஆலோவேரா ஜெல்லை எடுத்துக்கிறேன்.
நம்ம கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் வந்து சோப் செய்கிறதுனால இந்த எடுத்து வச்சிருந்த ஜெல்லை எடுத்து நம்ம ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். எடுத்து நல்லா ஐஸ் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம காஸ்டிக் சோடாவை ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் நம்ம வந்து காஸ்டிக் சோடா வளர்க்குறோமோ அதே கப்பில் தான் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து அளந்தாகணும். இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகிடும். நம்ம காஸ்டிக் சோடா ஆட் பண்ணும்போது அந்த ஐஸ் வந்து மெல்ட் ஆகிடும். இதை எடுத்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆலோவேரா ஜெல்லுக்கு மட்டும் ஃபில்டர் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா நம்ம ஃபில்டர் பண்ணும்போது தனியாக இந்த மாதிரி வரும், திரிஞ்சு வரும். இதுக்கு வந்து நான் ஓவர் நைட் வந்து இது அப்படியே விட்டுட்டேன். இந்த இது மட்டும் நமக்கு வரல அப்படின்னா நம்ம அப்படியே வந்து நம்ம சோப் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நுரையே வராது. இதை நீங்கள் வந்து ஓவர் நைட் விட்டுருங்க. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கு சோப் வந்து கட்டி ஆகும். காஸ்டிக் சோடாவில் எண்ணெய் ஆட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து சோப் கட்டி ஆகும். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணல, காஸ்டிக் சோடா மட்டும் போட்டு நம்ம எந்த சோப் பண்ணுறோமோ அந்த இன்க்ரீடியன்ட் போட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து வராது. இந்த மாதிரி ஓவர் நைட் எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது இப்போ நான் வந்து எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கிறேன்.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 6 கப்பு வரைக்கும் ஊற்றிக்கலாம்.
Rice bran oil plus pure coconut oil add பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வேறு ஏதாச்சும் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மிக்சர் எடுத்து இந்த ஆயிலில் ஊற்றிக்கலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்தது நம்ம பிளெண்டரை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிளெண்டர் இல்லாதவங்க நீங்கள் வந்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் பிளெண்டர் போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம பர்ஃப்யூம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பர்ஃப்யூம் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பர்ஃப்யூம்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஷாப்லேயே சோப்புக்குன்னு தனியாக பர்ஃப்யூம்ஸ் இருக்கும். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பர்ஃப்யூம் ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு கிண்டிக்கலாம். நமக்கு தோசை மாவு பதம் வர வரைக்கும் நம்ம வந்து பிளெண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளெண்டர் போட்டுகிட்டே இருங்க. அடுத்தது நான் வந்து கலர் ஆட் பண்ணிக்கிறேன். கலர் ஆலோவேராவுக்கு நான் வந்து க்ரீன் கலர் வந்து பவுடராக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் என்ன எனக்கு லாஸ்ட்டில் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பவுடராக வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அதில் போட்டதுனால அந்த பவுடர் பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக வந்து அந்த சோப்பில் வந்து நின்றுடுச்சு. காஞ்சது பிறகுமே எனக்கு வந்து அந்த சோப்பில் கட்டி கட்டியாக அந்த புள்ளி புள்ளியாக வந்து எனக்கு தெரியும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அந்த நீங்கள் பவுடராக அந்த கலர் எடுத்தீங்கன்னா அது தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து அந்த மிக்சரில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி போடுங்க. நான் டபுள் கலரில் ட்ரை பண்ணலான்னு ஒரே ஒரு பவுலில் வந்து க்ரீன் கலர் ஆட் பண்ணி பண்ணும்போது தான் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துடுச்சு. இது வரைக்கும் நான் கலர் ஆட் பண்ணதில்லை. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து இப்படி இதாகிடுச்சு. நீங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நான் எல்லா மோல்ட்ஸ்லேயும் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன்.
நான் வந்து டபுள் கலரில் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு இதில் வந்து க்ரீன் கலரும் இன்னொரு இதில் ஒயிட் கலர் அப்படியே ஒன்று இதில் வந்து கலரே ஆட் பண்ணாமல் ஒயிட் கலர் அப்படியே வச்சு பண்ணேன். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றனால வரல. கலர் அப்படின்றது ஆப்ஷன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் சொன்ன மாதிரியே அந்த புள்ளி புள்ளியாக வந்துருச்சுங்க இல்லையா, அதுதான் நான் சொன்னேன். நாங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணனால தான் எங்களுக்கு வந்து சோப்பில் புள்ளி புள்ளியாக ஆயிடுச்சு. நீங்களும் அந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. இப்போது மோல்லேருந்து ஒவ்வொரு சோப்பாக நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நான் சோப்ஸ் எடுத்துக்கிறேன். இந்த சோப்பை பார்த்தீங்கன்னா 30 இல்லைனா 45 நாளுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கட்டி யூஸ் பண்ணக்கூடாது, இல்லைன்னா நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் மாதிரி வந்துடும். இப்போது இந்த சோப்பை உங்களுக்கு நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். நான் சொன்ன மாதிரி அந்த ஆலோவேரா சோப்புக்கு மட்டும் நீங்கள் ஓவர் நைட் விட்டிங்க அப்படின்னா தனியாக திரிஞ்சு வரும். அது பார்த்திங்கன்னா ஆலோவேரா சோப்பில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சோப்பில் சுத்தமாக நுர வராது. ஸோ அதனால் ஓவர் நைட் விட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா சோப் நல்லா